ஏகனே போற்றி, இணையாளும் ஈசனை போற்றி, பிரணவத்தின் பொருள் வந்து தகப்பன் சுவாமி என்று பெயர் கொண்ட என் குருநாதா போற்றி. ஸ்கந்தாசரணம். இளைஞர்களே, எல்லோரும் சுகமாகவும் சந்தோஷமாக இருக்கிறீர்களா? கண்டிப்பாக இருப்பீங்க, இருக்கணும். எல்லாருமே மனசுக்கு நிம்மதியாக வாழ கற்றுக்கலாம். அதுவே வாழ்க்கையின் மிக அருமருந்து. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைய பதிவு என்ன வருது அப்படின்னு பார்த்தோம்னா, நமது மேச லக்னக்காரங்களுக்கு வந்து இனி எதிர்வரும் படிப்பு என்ன படிப்பு படிக்கலாம் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போது மார்ச் மாதம் போயிட்டுருக்கு. பப்ளிக் எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு அடுத்து காலேஜ் போய் சேர்றதுக்கு எந்த மாதிரியான படிப்பு எடுக்கணும் அப்படின்ற குழப்பத்தில் நிறைய பேர் இருப்பீங்க. இந்த குழப்பத்துக்கு வந்து இந்த லக்ன ரீதியாக அவங்க பிறந்த பிறப்பின் அடிப்படையில் வந்து அவங்களுக்கு என்ன படிப்பு வரும், அந்த லக்ன ரீதியாக என்னென்ன படிப்புகள் வந்து அவங்களுக்கு சாதகமான துறையாக கொண்டு வந்து சேர்த்தோம் அப்படின்றத மட்டும் நம்ம ஒரு சின்ன கிளாரிட்டி கொடுக்கலாம். இந்த மேச ராசியில் மேச லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பொதுவாக மேச லக்னம்னு எடுத்துக்கலாம். லக்னம் தான் வந்து தெளிவாக பேசும். அந்த மேச லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து படிப்புகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பொதுவாக படிப்பு அப்படின்னு சொல்லி வந்தாலே ரெண்டாம் பாவம். இது வரைக்குமே ஹையர் செகண்டரி அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு மூணு நாலு கேட்டகரி இருக்கு இல்லையா? ஸ்டேட் போர்டு, கவர்மெண்ட் ஸ்கூலு, அடுத்து மெட்ரிகுலேஷன் தனியார் பள்ளி, அடுத்து சிபிஎஸ்சி அப்படின்னு சொல்லக்கூடிய மத்திய பாடத்திட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியதில் வந்து ஏதோ கஷ்டப்பட்டு முடித்து ஒரு பத்தாம் வகுப்பு வரைக்கும் வந்து இவங்களும் அவங்கள படிக்க வச்சு, அதாவது பெற்றவங்க வந்து குழந்தைகளை படிக்க வச்சு, குழந்தைங்க வந்து பெற்றவங்களை படிக்க வச்சு எப்படியோ ஓரளவுக்கு மார்க்குகளை வாங்கி கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்து ஹையர் செகண்டரியிலே வந்து அவங்க அவங்களுடைய பாடத்திட்டத்தையும் பாடத்துறையும் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா இதில் வந்து மேத்ஸு, பயோ, அதாவது வந்து பயாலஜி மேத்ஸு ரெண்டும் சேர்ந்து வரக்கூடியது. இது வந்து மருத்துவத்துறை, அதேமாதிரி வந்து பொறியியல் துறைக்கு போகக்கூடிய கல்வியெல்லாம் வந்து இதில் வரும். அதுக்கடுத்து வந்து பொருளாதாரம், வணிகவியல் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஆர்ட்ஸ் குரூப்பில் வரும். இதில் வந்து தேர்டு குரூப்பில் வந்து பொதுவாக வந்து அந்த காமர்ஸு, மேத்ஸு, காமர்ஸு, ஐபி இந்த மாதிரியான ஒரு செக்ஷன்ஸ் எல்லாம் வரும். அதுக்கடுத்து இதுக்கு முன்னால் இதுக்கு ரெண்டுக்குமே இடையில வரக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது வந்து கம்ப்யூட்டர். இன்றைக்கு வந்து அந்த கம்யூனிகேஷனில் வரக்கூடியது, தொடர்புகளில் வரக்கூடியது, தொலை தொடர்புகளில் வரக்கூடியது. அதேமாதிரி இன்றைய உலகம் அப்படின்னு சொல்லக்கூடிய நவீன உலகத்தை உற்பத்தி செய்யக்கூடிய கணினி அப்படின்னு சொல்லக்கூடிய கணினி மையம் அப்படின்னு சொல்லக்கூடியதுலெல்லாம் இன்றைய புதிய நவீன கால படிப்பு துறைகளில் வரக்கூடியது. இதெல்லாம் வந்து எக்கனாமிக்ஸும் காமர்ஸும் வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாகவே இருந்துட்டு இருக்கக்கூடிய பாடம். அதேமாதிரி வந்து என்ஜினியர்ஸு, லாயர்ஸு, டாக்டர்ஸ் அப்படின்றதெல்லாம் வந்து இது எப்போவுமே ஆக்சுவலாக இருந்துகிட்டு இருந்தது. இப்போ புதுசாக வந்திருக்கிறது வந்து இந்த தொலைத்தொடர்பு, கணினி, மைக்ரோசாஃப்ட்டு இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் வந்து வந்ததுங்கிறது வந்து இப்போ புதுசாக வந்துட்டு இருக்கிறது. இப்போ நம்ம இந்த படிப்பு என்ன படிப்பு படிக்கணும் அப்படின்றதவே வந்து ஹையர் செகண்டரியே வந்து கொஞ்சம் தீர்மானம் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம தெளிவான முறையில் வந்து உயர்கல்வி அப்படின்னு சொல்லக்கூடிய யூஜிக்கு கொண்டு போயிடலாம், ஈஸியாக கொண்டு போயிடலாம்.
அப்போ இந்த பன்னெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய இடமே என்னென்னு பார்த்தோம்னா ரெண்டாம் பாவம் தான். அந்த ரெண்டாம் பாவாதிபதி தெளிவான முறையில் இருந்தார் அப்படின்னா கெடாமல், பாவம் கெடாமல், பாவாதிபதி கெடாமல் இருந்தாங்கன்னா அந்த குழந்தைங்க ஈஸியாக அந்த நேரத்தில் வந்து அவங்களுக்கு சாதகமான தசைகளும் நடந்துட்டு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து சென்டம் பக்கத்தில் வந்துடுவாங்க. எப்படி முதல்ல வந்து ஆயிரத்தி இரநூறுக்கு ஹையர் செகண்டரி மார்க் இருக்கும்போது ஆயிரத்தி நூற்றி எண்பத்தொம்போது, தொண்ணூறு, தொண்ணூற்றி ரெண்டுலாம் எடுத்துருவாங்க. அதேமாதிரி வந்து அறநூறுக்கு மார்க் இருக்கும்போது ஐநூறுக்கு ஹையர் செகண்டரி இருக்குது, அதாவது இந்த ஐநூறுக்கு வந்து டென்த்து இருக்கும் பொழுது நானூற்றி தொண்ணூத்தெட்டு ஐநூறு எடுத்தவங்களாம் இருக்காங்க சிலர், நானூற்றி தொண்ணூத்தொம்பது வரைக்கும் எடுத்துருவாங்க. இதெல்லாம் எப்படி இருக்கணும் அப்படின்னா ரெண்டாம் பாவம் நல்லா இருக்கணும், ரெண்டாம் பாவாதிபதியும் நல்லா இருக்கணும். அந்த நேரத்தில் வந்து அவங்களுக்கு சாதகமான தசையும் ஓடிட்டு இருக்கணும். அப்போ அந்த தசை ஓடிட்டு இருக்கும் பொழுது யூஸ்ஃபுல்லாக வந்து இப்போ மேச லக்னமாகவே இருக்குது, ஒரு சுக்கிர தசையை ஓடிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து சின்ன சின்ன வயசில் கொஞ்சம் சேட்டைகளை செய்யும். ஆனால் சுக்கிர தசை அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு ஏழு குடையனுடைய தசையாக நடந்து படிப்பில் வந்து நல்லா சுட்டியாக இருப்பாங்க, அழகாக வந்து மார்க் ஸ்கோர் பண்ணிட்டு வந்துடுவாங்க. சரி, இது முடிஞ்சது. இப்போ வந்து ஹையர் செகண்டரி முடிஞ்சதுக்கு பின்னால் வந்து அடுத்து வந்து ஹையர் ஸ்டடிக்கு போகிறது அப்படின்றது எந்த படிப்பை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்றது பயங்கரமான குழப்பம் இருந்துகிட்டு இருக்கும். அப்போ ஒரு சின்ன ஹிண்ட்ஸ் கொடுத்தோம் அப்படின்னா அவங்க அதை வச்சு அப்படியே டக்குன்னு டெவலப் ஆகி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ மேச லக்னக்காரங்களுக்கு ரெண்டாம் பாவம் தான் எல்லா லக்னத்துக்குமே எல்லா லக்னங்களுக்குமே வந்து ரெண்டாம் பாவம் அப்படின்றது வந்து அந்த வாக்குஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய கல்வி ஸ்தானத்தை சொல்லக்கூடியது ரெண்டாம் பாவம். அந்த ரெண்டாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடியது அடிப்படை கல்வி அப்படின்னு சொல்லக்கூடிய ஹையர் செகண்டரி வந்து தெளிவான முறையில் முடிப்பாங்களா அப்படின்னு சொல்லக்கூடியதை வந்து சொல்லக்கூடிய பாவம். அந்த நேரத்தில் வந்து அந்த ரெண்டாம் பாவம் நல்லா இருந்து ரெண்டாம் பாவாதிபதியும் கெடாமல் இருந்து கெடுகிரகங்கள் பார்வை இல்லாமல் இருந்து சரியான தசை ஓடி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரி, ஸ்கோர் பண்ணிட்டாங்க. இப்போ ஹையர் செகண்டரி முடிஞ்சது சார், அடுத்து வந்து நாங்கள் வந்து யூஜி நாங்கள் ஒரு அட்மிஷன் போடணும்னா எந்த மாதிரியான கல்விக்கு இவங்களுக்கு வந்து தயார் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இங்கே வந்து நாலாம் பாவம் வர்றார். யூஜினாலே நாலாம் பாவம் வந்துடும், அதிலே பிஜியும் வரும். இதையெல்லாம் தாண்டிய படிப்பு அப்படின்றது பிஜின்றது வந்து கண்டிப்பாக ஐந்தாம் பாவத்துக்கு வந்துடும். இந்த நாலு அஞ்சுமே வந்து சப்போர்ட் பண்ணி வரும். காரணம் என்ன அப்படின்னா ஐந்தாம் பாவம் வந்து புத்தியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியது, புத்திஸ்தானன் அப்படின்னு சொல்லக்கூடியவர். அந்த புத்திஸ்தானன் அதாவது நம்ம ஒரு குழந்தைய வந்து ஒரு படிப்புக்கு கொண்டு போய் விட்டுருப்போம், அந்த படிப்புக்கும் இந்த புத்திக்கும் சம்மந்தமே இருக்காது. இவன் ஒன்று நினச்சிட்டு இருந்திருப்பான், இந்த பையன் ஒன்று நினச்சிட்டு இருந்திருப்பான், நம்ம இந்த துறைக்கு தான் போகணும்னு நினச்சிட்டு இருந்திருப்பான். பெரியவங்களுடைய கம்பல்சனில் கொண்டு போய் என்ன பண்ணியிருப்பாங்க, இவன் வந்து ஒரு பிஏ ஆட்டோ மெக்கானிக் பண்ணலாம் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பான், அவனுடைய சிவிலில் கொண்டு போய் போட்டுருவாங்க. அல்லது இவன் சிவில் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பான், அவன் வந்து ஒரு ஃபோட்டோகிராஃபியில் கொண்டு போய் போட்டுருவாங்க. இல்லை இவன் ஏதாவது வேறு கம்ப்யூட்டர் படிக்கலாம்னு நினச்சிட்டு இருந்திருப்பான், அவன் வே அவனை வந்து வேற ஒரு துறைக்கு கொண்டு போய் போட்டிருப்பாங்க. அப்போ துறை வேறு, இவன் படிக்கக்கூடிய இவனுடைய நினப்பு வேறு. அப்போ இது என்ன ஆகும் அப்படின்னா கான்ட்ரவர்சி ஆகும்.
ஒரு செமஸ்டருக்கு வந்து ஒரு பத்து பேப்பர் பன்னெண்டு பேப்பர் எழுதணும், ரெண்டு பேப்பர் மூணு பேப்பர் தான் பாஸ் பண்ணுவான். பத்து பேப்பரை வந்து அரியர் வச்சுட்டு வருவான். வீட்டுக்குள்ளே பெரிய சண்டையாக இருக்கும். ஒரு பஞ்சாயத்து, மிகப்பெரிய பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கும். இந்த பஞ்சாயத்துக்கு வந்து அடிக்கடி பேரண்ட்ஸ் மீட்டிங் வந்து அப்பாவோ அம்மாவோ போயிட்டு அவங்களுக்குள்ளே ஏதோ ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணி விட்டுட்டு, சரி என் பையன் அப்படி இல்லைங்க இப்படி இல்லைங்க இப்படி இல்லைங்க அப்படி இல்லைங்கன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு குழப்பத்தை உருவாக்கி விட்டுட்டு அல்லது அந்த குழப்பத்தை வந்து தீர்த்துட்டு வர வேண்டிய ஒரு காலகட்டத்துக்கு வந்து வருஷம் பூரா இந்த பையனோட பின்னாலேயே சுற்றிக்கிட்டே இருக்கும். அப்போது இந்த ஐந்தாம் பாவம் என்ன சொல்லுது அப்படின்றத பார்த்து அதற்கு தகுந்த மாதிரி அந்த படிப்பை அவங்களுக்கு எடுத்து கொடுத்தோம் அப்படின்னா அந்த குழந்தை வந்து தெளிவான முறையில் படித்து அந்த துறையில் வந்து மிக கெட்டிக்காரனாக வந்து அவனுடைய வாழ்க்கையில் வந்து ஜெயிச்சிருவான். நமக்கு வந்து முக்கியமான படிப்புகள் அப்படின்றது வந்து அடுத்தவங்களை பார்த்து தான் நம்ம வந்து இந்த படிப்புகளை வந்து தேர்ந்தெடுக்கிறோமே ஒழிய நம்ம குழந்தை என்ன படிப்பான் அப்படின்றத பார்த்து நம்ம தேர்ந்தெடுக்கிறது இல்லை. நம்ம குழந்தைக்கு ஜாதகத்தில் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்து நம்ம தேர்ந்தெடுக்கிறது இல்லை. பக்கத்து வீட்டுக்கார பையன் வந்து பிஇ மெக்கானிக்கல் முடித்தான், ஒரு கம்பெனிக்கு போனால் முதல்ல ஒரு இருபதனாயிரம் இருபத்தையாயிரம் சம்பளம் வாங்கிட்டு இருந்தான், இப்போ இன்றைக்கி வந்து ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறேன். இதுதான் மைண்ட் செட்டாக இருக்கும். ஏன்னா அந்த பையனை மாதிரி நம்ம பையனும் வந்து சம்பாதிக்கணும், பெரிய லெவலில் இருக்கணும், கார் வாங்கணும், பங்களா வாங்கணும், எல்லாத்துக்கும் இது நியாயமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். ஆனால் அந்த ஒரு துறையே வந்து நாட்டை ஒசத்துமான ஒசத்தாது. ஒரே சாப்பாடு மட்டுமே, அரிசி மட்டும் வச்சு பொங்கி சாப்பிட்டுட்டு சாப்பாடு இல்லாமல் குழம்போ ரசமோ இல்லாமல் அந்த சாப்பாட்டை மட்டுமே சாப்பிட முடியும். அதுவும் உணவு தான். இது எல்லாமே சேரணும். அப்போ தான் வந்து நம்ம சாப்பிட்றதுக்கான வாய்ப்பு இருக்கு இல்லையா? அப்போ வந்து படிப்பு துறைகளில் வந்து அரசாங்கம் நமக்கு நிறைய துறைகளை வச்சுருக்காங்க. அந்த துறைகளில் வந்து நமக்கு என்ன துறை வந்து செலக்ட் ஆகும், நம்ம ப ஜாதகத்துக்கு நம்ம பையனுடைய ஜாதகத்துக்கு எந்த படிப்பு செட் ஆகும், அந்த செட் ஆகக்கூடிய படிப்பை அவனுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா நீங்கள் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, இந்த பேரண்ட்ஸ் மீட்டிங் பஞ்சாயத்தெல்லாம் தேவையில்லை, நீங்கள் போகணுங்கிற அவசியமே கிடையாது. அவன் எல்லா லெவல்லையுமே வந்து அந்த அவுட்ஸ்டாண்ட் ஸ்டூடெண்ட் ஸ்டூடெண்ட்டாக வந்து அழகாக வந்து அவனுடைய டிகிரியை முடித்து நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த துறையில் இல்லாத ஒரு மேன்மையை அவன் படித்த துறையில் வந்து அழகாக ஜெயிச்சுட்டு போய்கிட்டே இருப்பான். அப்போ இந்த மேச லக்னத்துக்கு எந்த மாதிரியான படிப்புகளை எடுத்தால் நல்ல சூட்டபுளாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டாம் பாவாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய காரகத்துவத்தில் படிப்பை எடுக்கலாம். அதே மாதிரி வந்து உயர்கல்வி அப்படின்னு சொல்லக்கூடிய நான்காம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடியது யூஜி பிஜி எல்லாம் அந்த இடத்துல தான் நிற்கும். யூஜி வந்து நாலாம் பாவத்துக்கு வரைக்கும் வரும். பிஜி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஐந்தாம் பாவத்துக்கு வந்து நிற்கும். ஏன்னா பிஜின்றது வந்து அவனுடைய அறிவை கொண்டு அதிக உந்துதலோடு படிக்கக்கூடிய ஒரு படிப்பு அப்படின்றது வந்து பிஜி. அப்போ இந்த யூஜி பிஜி எல்லாமே வந்து நாலு அஞ்சில் வந்து நிற்கும். அப்போ அந்த நாலாம் ஐந்தாம் பாவாதிபதிகள் வந்து எந்த அளவுக்கு இவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. ஒருவேளை நாலாம் பாவாதிபதி சப்போர்ட் பண்ணலை, ஐந்தாம் பாவாதிபதி சப்போர்ட் பண்ணுறாரு. அப்போ அந்த பிஜிக்கான படிப்புக்கு துறை என்ன அப்படின்றத வந்து முதலே நம்ம எடுத்து செலக்ட் பண்ணி கையில் கொடுத்துடலாம், படிச்சுட்டு வந்துடுவார். நாலாம் பாவாதிபதி கெட்டு போயிருக்கார் சார், உயர்கல்வியில் வந்து யூஜி படிக்கிறதுக்கான பாவகமும் பாவாதிபதியும் கெட்டு போயிடுறார். அப்போ ஐந்தாம் பாவத்து அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புத்தியை கொண்டு படிக்கக்கூடியது. அப்போ அவன் என்ன விரும்புகிறானோ அந்த துறைக்கு வந்து அந்த பையனை அனுப்பிச்சி விட்டான் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதில் சென்டம் எடுத்துகிட்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அட்லீஸ்ட் வந்து ஒரு நைன்ட்டி பர்சன்ட் அதை எடுத்துகிட்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து ஒரு இன்டர்ன்ஷிப்போ அல்லது ஒரு காலேஜுக்குள்ளே போயிட்டு அவங்க வெளியே போயிட்டு ஒரு கம்பெனிக்குள்ளே போயிட்டு ஒரு காலேஜ், இந்த காலேஜ் முடிச்சுட்டு ஒரு கம்பெனிக்குள்ளே போனாலும் ஒரு இன்டர்வியூவில் செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகளுக்கான படிப்புல மார்க்குகளை எடுத்துகிட்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை எல்லாமே விடுத்து அவன் நினச்ச துறை வேறு, அல்லது இந்த கிரகங்கள் ஒத்து வராத துறை வேறாக இருந்து அவன் படித்தானா கண்டிப்பாக வந்து அவன் சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ஸ்டூடெண்ட்டாக வந்து சேரக்கு வாய்ப்பு இல்லை. அவனுடைய வாழ்க்கையை வந்து பின்னோக்கி போகக்கூடிய ஒரு வாழ்க்கையாகவே இருக்கும். அப்போ இந்த நேரத்தில் வந்து அவனுக்கு தசாக்களும் சரியாக வரணும். இப்போ ஒரு ஒரு வேளை இப்போ சுக்கிரனை மையமாக வச்சு எடுக்கிறோம். இப்போ சுக்கிர புக்தியே சுக்கிர தசையே ஓடிட்டுருக்கு. அந்த சுக்கிர தசைக்கு தகுந்த மாதிரியான ஒரு கல்வி ப நிலைகள் எடுத்து கையில் கொடுத்தோம் அப்படின்னா அட்டகாசமாக அந்த பையன் வந்து ஜெயிச்சு வெளியே வந்துடுவான். அதே மாதிரி இப்போ வந்து ஒரு குரு தசை ஓடிட்டுருக்கு. அந்த குரு தசைக்கு தகுந்த மாதிரி அடுத்து வரக்கூடிய சனி தசை. அப்போ இந்த ரெண்டு தசையுமே வந்து பதினாறு பத்தொம்போது கிட்டத்தட்ட வந்து இருபத்தஞ்சி பத்து முப்பத்தஞ்சு வருஷம் அவனுடைய படிப்பு, வேலை, வாழ்க்கை எல்லாமே செட்டில் ஆயிரும். அப்போ அதற்கு தகுந்த மாதிரியான படிப்புகளை எடுத்து கொடுக்கணும். அந்த கிரகங்களுடைய நிலைப்பாட்டுக்கு தகுந்த மாதிரி நாலாம் பாவாதிபதியும் ஐந்தாம் பாவாதிபதியும் சப்போர்ட் பண்ணி கர்மாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய பத்தாம் பாவாதிபதி சரியான முறையில் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணார் அப்படின்னா இதில் எந்த கிரகம் தசைக்கு ஒத்து வரக்கூடிய கிரகமாக இருக்குது, எந்த பாவம் அந்த தசைக்கு ஒத்து வரக்கூடிய கிரகமாக இருக்குது, இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய தசை என்ன, இனி அடுத்து வரப்போகக்கூடிய அடுத்தடுத்து வரக்கூடிய தசைகள் என்ன, இந்த தசையில் படிக்கக்கூடிய கல்வி அடுத்து வரக்கூடிய தசைக்கு இவருக்கு இவருக்கான தொழிலின் அடித்தளத்தை அமைச்சு கொடுக்குமா அப்படின்றத பார்த்து கரெக்டாக எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து நம்ம குழந்தைய வந்து சக்ஸஸ்ஃபுல்லான குழந்தையாக மாற்றிடலாம். எந்த ஒரு துறையில் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து மேன்மையான துறையாக இருக்கும் அப்படின்றத வந்து துளியும் கூட சந்தேகம் வேண்டியதில்லை. நம்ம அழகாக ஜெயிச்சுட்டு வந்துடலாம். அப்போ ஒரு பையன் வந்து ஒரு மெடிக்கல் படித்து ஒரு டாக்டராக இருந்து தான் வந்து அவன் சக்ஸஸ் பண்ணணும், அவன் சம்பாதிக்கணும் அப்படின்னா ஊருக்குள்ளே இருக்கிற எல்லாருமே டாக்டர் ஆகிட்டா பேஷண்ட் யாருமே இருக்க மாட்டாங்க. ஊருக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லாருமே சிவில் இன்ஜினியர் ஆகிட்டா கட்டடம் கட்டுறதுக்கு கட்டடம் கொடுக்கறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. எல்லாருமே ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் ஆகிட்டாங்கன்னா அப்புறம் வண்டி வண்டி வாகனங்கள் வந்து தயாரிக்கிறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி வாங்குறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு காலகட்டங்கள் வந்து சேர்ந்துரும் இல்லையா? அப்புறம் நானே டாக்டர் படிச்சுட்டு நானே ஊசி போட்டுக்க வேண்டியதான், மற்றவங்களுக்கு எங்கே கொடுக்க முடியும்? அப்போ இவங்களுக்கு என்னென்ன மாதிரியான படிப்புகள் எடுக்கலாம் அப்படின்னா, ரெண்டாம் பாவாதிபதி சுக்கிரன், நாலாம் பாவாதிபதி சந்திரன், ஐந்தாம் பாவாதிபதி சூரியன், அதே மாதிரி பத்தாம் பாவாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து சனி. அப்போ இந்த சூரியன் சனி அப்படின்றது வந்து கான்ட்ராவர்சி. இந்த கிரகங்களுடைய அமைப்பை நம்ம கொஞ்சம் ஓரளவுக்கு தள்ளி வச்சிடலாம். இப்போ வந்து சந்திரனும் சுக்கிரனும் சனியும் அப்படின்ற மூன்று கிரகங்கள் வந்து நண்பர்களாக வருவாங்க. இந்த நண்பராக வரக்கூடிய கிரகங்களுடைய அமைப்பில் இருக்கக்கூடிய கல்வியை எடுத்து அவனுக்கு அப்படியே கையில் கொடுத்தோம் அப்படின்னா, அதே மாதிரி அந்த தசையும் வந்து அவனுக்கு சாதகமான தசையாக இருக்குது அப்படின்றத வந்து கொஞ்சம் யோசிச்சு நம்ம வந்து அந்த கல்வியை செலக்ட் பண்ணி கையில் கொடுத்தோம் அப்படின்னா ஈஸியாக பாஸ் பண்ணிட்டு வந்துடுவாங்க. அப்போ அதற்கான கல்வித்துறைகளெல்லாம் என்ன இருக்குது அப்படின்ற பார்த்தோம்னா, சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகத்திற்கு ஆதிபத்தியம் எடுக்கக்கூடிய கல்விகள் அப்படின்னு பார்த்தா, சுக்கிரன் கவனம் செலுத்தக்கூடியது, சுக்கிரன் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய கல்வி, சந்திரன் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய கல்வி, சனி ஆதிக்கம் செலுத்தக்கூடிய கல்வி அப்படின்றத பார்த்தோம்னா, ஏன்னா இந்த சனிக்கும் செவ்வாய்க்கும் ஒத்து வராது. இருந்தாலும் சனி செவ்வாய் காம்போ அப்படின்றது வந்து பணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். இருந்தாலும் இந்த கர்மாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் முக்கியமாக எந்த விதமான தொழில் எப்படி தொழில் செய்யக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்குறான் அப்படின்றத தான் சொல்லும். இது வந்து பத்தாம் இடமாக இருக்கக்கூடிய சனியாக இருக்கிறதுனால எந்த லக்கணத்துக்குமே பத்தாம் பாவாதிபதியாக தான் வருவார். அவருடைய ரிலேட்டடாக தான் வந்து தொழிலை கொடுப்பார். அதேமாதிரி அந்த ரிலேட்டடான தொழிலை வந்து பேசிக்காக கொடுக்குற வந்து சனி தான். ஏன்னா அவன் தான் ஜீவனக்காரகன் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியவர், கர்மக்காரகன் அப்படின்னு சொல்ல சொல்லக்கூடிய சொல்லக்கூடிய கிரகம் அப்படின்றது வந்து எதுக்குமே பேசிக்காக வரக்கூடிய இந்த சனியை மையமாக வச்சு தான் வரும். அப்போ ஆராய்ச்சி கல்வி, பட்டய கல்வி, மிகப்பெரிய உயர்கல்வி அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் பதினொன்றாம் பாவம் தான். அந்த பதினொன்றாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடியதுக்கு வந்து இந்த சனி தான் வந்து காரண கிரகமாகவும் ஆதிபத்திய கிரகமாகவும் மூல கிரகமாக வர்றார். அப்போ இந்த சனி அப்படின்னு சொல்லக்கூடியதான் கர்மஸ்தானாதிபதியும் லாபஸ்தானாதிபதியும் பட்டய படிப்பு, உயர்கல்வி, இது எல்லாமே சொல்லக்கூடியவர் வந்து சனி தான். அப்போ இந்த சனியை வந்து ஒரு மைண்டில் அப்படியே வச்சுக்கிட்டே இருக்கணும். அடுத்து வந்து நம்ம செலக்ட் பண்ணக்கூடிய தொழில் மேச லக்கணத்திற்கு சுக்கிரன், சந்திரன், சூரியன். புத்திக்காக இங்கே வந்து சுக்கிரனும் கெட்டு போயிட்டாரு, சந்திரனும் கெட்டு போயிட்டார். அப்போ புத்திக்காக வரக்கூடிய சூரியனை வச்சு நம்ம ஒரு கல்வியை எடுத்து கையில் கொடுக்கலாம். அப்போ அந்த கல்வியை எடுத்து கையில் கொடுக்கும் பொழுது இந்த மேச லக்கணக்காரங்க வந்து இப்போ இந்த நேரத்தில் வந்து சூ அந்த சுக்கிரனுக்கு ஆப்போசிட்டான ஒரு திசை ஓடிட்டுருக்கு, சந்திரனுக்கு ஆப்போசிட்டான ஒரு திசை ஓடிட்டுருக்கு. இந்த ரெண்டு கிரகங்களுக்குமே ஆப்போசிட்டான திசை ஓடிட்டுருக்கு அப்படின்னா சூரியனை பிடிச்சிடலாம். அந்த சூரியனுக்கு ஆப்போசிட்டான திசையாக ஓடிட்டு இருக்கு அப்படின்னா சந்திரன் சுக்கிரனை பிடிச்சிக்கலாம். இவங்க நாலு பேர்த்துக்குமே வந்து மொரபிள் அந்த ஆப்போசிட்டில் ஒரு தசை ஓடிட்டு இருக்கு அப்படின்னா சனியை பிடிச்சிக்கலாம். இது எல்லாமே இல்லை சார் லக்கணாதிபதி, இவங்களை எல்லாமே பிடிச்சி நம்ம வந்து அந்த படிப்புகளை எடுத்து கையில் கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அப்போ இதில் இவங்களுக்கு என்ன மாதிரியான தொழில் வந்து பேசிக்காக நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா அக்ரிகல்ச்சர் வந்து இவங்களுக்கு நல்லா பேசிக்காக இருக்கும். விவசாயம் சார்ந்த அனைத்து துறையிலுமே வந்து இவங்க எந்த வகையிலும் இவங்க வந்து ஜெயிச்சு வந்துடுவாங்க. எல்லா படிப்புமே வந்து எதற்கு எதுவுமே சளைத்ததல்ல, எதுக்கு எதுவுமே எந்த துறையுமே வந்து ஒன்றுக்கு ஒன்று வந்து நலிவோ வீழ்ச்சி அடைந்த துறைகள் கிடையாது. அப்போது எந்த ஒரு துறையிலையுமே வந்து நம்ம எடுத்துக்கக்கூடிய ரிஸ்க் அப்படின்றத தான் சனி கொண்டு வர்றான். அதில் வந்து அர்ப்பணிப்போடு இருக்கக்கூடிய ஒரு காரணம், ஒரு காரியம், ஒரு காரணம் அப்படின்றத தான் சனி சொல்கிறான். அதனால தான் பத்தாம் இடத்துக்கு வந்து அவர் வந்து அதிபதியாக வர்றார். அப்போ அந்த அர்ப்பணிப்போடு எந்த துறையில் நீங்கள் வந்து உள்ளே போனீங்கனாலும் அழகாக ஜெயிச்சு வந்துடலாம். அப்போ வந்து விவசாயம் வந்து உங்களுக்கு அழகாக கை கொடுக்கும். அடுத்து வந்து கால்நடை வளர்ப்பு, அதில் வந்து நம்ம எப்படி இப்போ நம்ம அக்ரிகல்ச்சரில் இதில் நம்ம வந்து இந்த கால்நடைகள் பராமரிக்கிறது எப்படிங்கிற ஒரு துறையை நம்ம எடுத்து கொடுத்துடலாம். நான் பேசிக்காக கொடுக்குறேன். இதில் இன்னுமே வந்து நிறைய சப்ஜெக்ட் சப்ஸ்டடீஸ் எல்லாம் நிறைய இருக்குது. நீங்கள் அதை எடுத்து தாராளமாக நீங்கள் படிக்கலாம். அப்போ அக்ரி வந்து மெயினாக வரும். அடுத்து வந்து கால்நடை வளர்ப்பு வந்து அதிகமாக இங்கே வரும். அடுத்து வந்து ஃபுட்டு, உணவு அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து வகையான அதில் வந்து நிறைய ஃபுட் சேஃப்டி இருக்குது. அதே மாதிரி வந்து உணவு தரம் இருக்குது, உணவு கட்டுப்பாடு இருக்குது, உணவு மேம்பாடு இருக்குது. இதெல்லாம் நிறைய அந்த சப்ஸ்டடீஸ் அப்படிங்கிறது வந்து நிறைய போயிட்டே இருக்கும். அப்போ நம்ம வந்து பேசிக்காக எடுக்கிறது ஒரு ஒரு முத்தாரமாக கொடுக்குறது அப்படிங்கிறது வந்து உணவு அப்படின்றத வந்து இவங்க எடுத்து படித்தாங்கன்னா நல்லாயிருக்கும். அதேமாதிரி வந்து ட்ரெஸ்ஸு, ஆடை அப்படின்னு சொல்லக்கூடியது. ஏன்னா இது வந்து சந்திரனுக்கும் சுக்கிரனுக்குமே வரக்கூடியது. ஏன்னா சந்திரன் வந்து இந்த இடத்துல வந்து உச்சமாகிறார், மூலத்திரிகோணம் அடைகிறார். சந்திரனாலே காட்டன் தான், சந்திரனாலே உணவு. அப்போ சந்திரனுக்கு காரகத்துவம் எடுக்கக்கூடிய படிப்பு அப்படின்றத பார்த்தோம்னா ட்ரெஸ் மெட்டீரியல் சார்ந்த ஒரு கல்வித்துறையை நம்ம எடுத்து டெக்ஸ்டைல்ஸில் டெக்ஸ்டைல் இன்ஜினியரு, டெக்ஸ்டைல் ரீதியாக வரக்கூடிய மெக்கானிக்கல் இன்ஜினியரு, இதில் வந்து நிறைய பிரிவுகள் இருக்குது. இதெல்லாம் நம்ம எடுத்து படித்தோன்னா அந்த துறையில் வந்து அவங்க வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஃபேஷன் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, டிசைனர், ஃபேஷன் டிசைனர். அந்த ஃபேஷன் டிசைனர்னால சுக்கிரன் வந்துடுறாரு. சுக்கிரன் வந்து இந்த மேச லக்னத்திற்கு பன்னெண்டில் வந்து மறையக்கூடியது, மறைஞ்சு உச்சமாகக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ இந்த இடத்துல வந்து ரெண்டாம் பாவத்துக்கு வந்து பதினொன்றாம் பாவம் லாபம் அப்படின்னு சொல்லி கூட சொல்லி வரக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ இந்த ஃபேஷன் டெக்னாலஜி அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அபரிமிதமான வளர்ச்சியை தரக்கூடிய கல்வியாக இருக்கும். அடுத்து வந்து சிவில் கன்ஸ்ட்ரக்ஷனில் சிவில் இன்ஜினியர், அடுத்து ஆர்கிடெக்ட். இந்த ஆர்கிடெக்ட்டும் எடுத்து படிக்கலாம். இதெல்லாம் சூரியனுக்கு காரகத்துவமாக வரக்கூடியது. சிவில் வந்து சூரியனுக்கு காரகத்துவமாகவும் உங்களுடைய லக்னாதிபதிக்கு காரகத்துவமாக வரக்கூடிய படிப்பு துறைகள். அடுத்து வந்து மண் சாயல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, மண்வளத்துறை. மண்வளத்துறையில் வந்து அழகாக நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அடுத்து வந்து இந்த மண் துறையோடு சேர்ந்து விசுவல் கம்யூனிகேஷன் அப்படின்னு சொல்கிற ஒரு படிப்பு இருக்குது. ஃபோக்கஸிங். உங்களுடைய துறை வந்து வான ஆராய்ச்சியில் இருக்கலாம், அல்லது வந்து அதுவே வந்து கேமராவுக்குள்ளே இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய ஒரு பரிமாணத்தை வந்து பல பரிமாணங்களாக பிரித்து காமிக்கக்கூடிய படிப்பு அப்படின்றது வந்து விசுவல் கம்யூனிகேஷன் உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா லேபு, லேபு சார்ந்த ஒரு விஷயங்களெல்லாம் வந்து உங்களுக்கு அழகாக வந்து ஒத்து வரும். ஏன்னா செவ்வாய் சம்மந்தப்பட்டு வருது, சந்திரன் சம்மந்தப்பட்டு வருது. ரத்த ஓட்டமும் ரத்தத்தை சம்மந்தப்பட்டு வரக்கூடிய சந்திரனும் அப்படின்றதுனால, செவ்வாய் சந்திரன் அப்படின்றதுனால உங்களுக்கு லேப் டெக்னீஷியன் நிறைய எடுக்கலாம். இதெல்லாம் வந்து அதில் வரக்கூடிய கிளை படிப்புகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் நிறைய இருக்குது. டெக்னீஷியன் வேலையெல்லாம் நிறையவே இருக்குது. அதே மாதிரி இதில் வந்து பயோமெடிக்கல் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த மருத்துவமனைகள் இருக்கக்கூடிய அந்த ஏ டு இசட் கருவிகள், அவங்களுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கான சிசர்ஸு, கட்டிங்ஸு, க அந்த க அந்த கட்டர்ஸு, அதே மாதிரி வந்து x ray machine, scan machine, அதே மாதிரி இந்த இப்போ இருக்கக்கூடிய நவீன ஸ்கேன் மிஷின்லாம் க தயாரிக்கக்கூடிய ஒரு படிப்பு, இது மாதிரியான படிப்புகள்லாம் எடுத்து படித்தோம்னா அழகாக நம்ம வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, சைன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து கடல் சார்ந்த படிப்பு, நீர்வளத்துறை, நீர் மேம்பாடு, நீர் மேலாண்மை, இதெல்லாம் எடுத்து படிக்கிறதுல வந்து இன்னும் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வந்து கட்டுமானத்தில் வந்து கப்பல் கட்டுமானம், மெரைன் இன்ஜினியரிங் இருக்கு இல்லையா, இந்த மெரைன் இன்ஜினியரிங்கெல்லாம் நீங்கள் வந்து இந்த மேச லக்னத்துக்காரங்கெல்லாம் படிச்சீங்கன்னா அழகாக சூப்பராக வந்து நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வந்து இந்த ஓடிடி, அந்த ஓடிடி அப்படின்னு சொல்லக்கூடிய இப்போதைக்கு இப்போதைய நவீன சினிமா துறைக்கான டெக்னாலஜிஸ் அப்படின்றது வந்து அதற்குள்ளே இருக்கக்கூடிய டெக்னாலஜிஸ் நீங்கள் எடுத்து படிச்சீங்கன்னாலும் அழகாக நீங்கள் ஜெயிச்சு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நமக்கு வந்து மெயினாக வந்து நான் மருத்துவம் தான் இப்போ வேணும் அப்படின்னு ரெண்டு வருஷம் வந்து ஒரு நீட்டை எழுதி அதில் காலதாமதம் படுத்துறதை காட்டிலும் அதை ஓரியன்டாக வரக்கூடிய லேபு, லேப்லேயே வந்து இன்னும் ஸ்கேனர்லாம் இருக்காங்க, நிறைய ஸ்கேனிங் இருக்குது, ஸ்கேன் மெஷின் இருக்குது, ஸ்கேன் மெஷின் தயாரிக்கக்கூடிய படிப்பு துறைகள் இருக்குது. அதேமாதிரி வந்து ஸ்கேன் டாக்டராக வந்து வரக்கூடியவங்க வந்து அதிலே எம்எஸ் முடிக்கக்கூடியவங்களாம் வந்து நிறைய படிப்பு துறைகள்லாம் இருக்குது. அப்போ இந்த படிப்பு துறைகளை நீங்கள் எடுத்து படிக்கும் பொழுது உங்களுக்கான படிப்பு விகிதங்கள் வந்து எந்த விதமான குழப்பமும் இல்லாமல் மனசுக்கு பிடிச்ச படிப்பு, அதே மாதிரி வந்து அதில் ஜெயிக்கக்கூடிய ஒரு தன்மை, அதே மாதிரி வந்து உங்களுடைய தனாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய வாக்காதிபதியும் அதே மாதிரி உயர்கல்வி ஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர்களெல்லாம் சேர்ந்து உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து உங்களுடைய படிப்பை வந்து உங்களுக்கு உயர்த்தி கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையை உயர்த்தி கொடுப்பாங்கன்னு சொல்லி நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். மீண்டும் நல்லதொரு பதிவோடு உங்களை சந்திக்க வருகிறேன் நண்பர்களே. வணக்கம்.